போர் கண்ட சிங்கம் WWE ரிங்கிலிருந்து நிரந்தரமாக வெளியேறிய John Cena, உணர்ச்சி பிளம்பான அரங்கம். அமெரிக்காவின் வாஷிங்டன் DC நகரில் நடைபெற்ற WWE Saturday Night's Main Event நிகழ்ச்சி WWE wrestling ரசிகர்களின் மனதில் மறக்க முடியாத தருணமாக அமைந்தது. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட WWE super star John Cena தனது 20 ஆண்டுகளை கடந்த ரெஸ்லிங் பயணத்தை இந்த போட்டியுடன் முடித்துக் கொண்டார். கேபிட்டல் ஒன் அரீனாவில் நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டியில் சீனா தோல்வியடைந்த நிலையில் ரிங்கை விட்டு அவர் வெளியேறும் போது லட்சக்கணக்கான ரசிகர்களும் WWE வீரர்களும் அவருக்கு பிரியாவிடை கொடுத்தனர். WWE என்றதும் பலருக்கும் நினைவுக்கு வரும் பெயர் அண்டர்டேக்கர். 7 அடி உயரம், ஸ்டைலான நடை, மிரட்டலான அறிமுகத்தோடு வரும் அவருக்கு 7 உயிர்டா என சொல்லாத 90s கிட்ஸே இருக்க முடியாது. அண்டர்டேக்கருக்கு அடுத்து தி ராக் எனப்படும் Dwayne Johnson, John Cena, Randy Orton, Roman Reigns, Rey Mysterio என பல கிலோமீட்டர்களுக்கு அப்பாலும் நீளும் அளவுக்கு இந்த பட்டியல் பெரிது. அவர்களில் 90s கிட்ஸுகளின் மனம் கவர்ந்தவர்களில் John Cena முக்கியமானவர். The time is now theme மியூசிக்கோடு அவர் கொடுக்கும் என்ட்ரியை யாராலும் மறக்க முடியாது. இந்த நிலையில்தான் தனது ரெஸ்லிங் பயணத்தை முடித்து ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளார். 17 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற John Cena வாஷிங்டன் டிசியில் உள்ள கேபிட்டல் ஒன் அரீனாவில் நடைபெற்ற தனது கடைசி WWE போட்டியில் குந்தருடன் மோதினார். நிகழ்ச்சி தொடங்கிய முதலே ரசிகர்கள் சீனாவை கொண்டாடி வந்தனர். முதலில் குந்தர் அரங்கிற்குள் நுழைந்த போது வாஷிங்டன் ரசிகர்கள் அவரை கேலி கிண்டல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஜான் சீனாவின் the time is now theme ஒலித்ததும் அரங்கமே அதிர்ந்தது. ஆயிரக்கணக்கில் எழுந்து நின்ற ரசிகர்கள் கைத்தட்டலுடன் சீனாவை வரவேற்றனர். சீனா வேகமாக ரிங்கிற்குள் ஓடி வந்து ரசிகர்களை நோக்கி கையசைத்து மரியாதை செலுத்தியதோடு தனது நீண்ட ரெஸ்லிங் பயணத்தில் எதிராக நின்ற சக வீரர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து போட்டி தொடங்கியதும் குந்தர் முழுமையாக ஆட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தார். ஆனால் John Cena எளிதில் சரணடையவில்லை. 5 knuckle shuffle, STF attitude adjustment போன்ற தனது அடையாளமான மூவ்ஸ்களை தொடர்ந்து பயன்படுத்தி குந்தரை கட்டுப்பாட்டிலேயே வைத்தார். ஒவ்வொரு முறை சீனா எழுந்து போராடும் போதும் அரங்கம் முழுவதும் you still got it என்ற கோஷம் எதிரொலித்தது. போட்டியின் இறுதி நிமிடங்கள் மிகுந்த பதற்றத்துடன் நகர்ந்தன. சீனா தொடர்ச்சியாக 2 ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் மூவ்களை கொடுத்தார். அது மட்டுமின்றி மேலிருந்து குதித்து ஒரு அபாயகரமான ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் போட்டு குந்தரை நிலைகுலைய செய்தார்.
ஆனால் அதையும் தாங்கி எழுந்த குந்தர் மீண்டும் ஆட்டத்தின் கட்டுப்பாட்டை தன் பக்கம் திருப்பினார். சீனாவை குறிவைத்து தாக்குதலை தீவிரப்படுத்தினார். இறுதியாக ரிங்கின் நடுப்பகுதியில் குந்தர் ஸ்லீப்பர் ஹோல்டு பிடியை சீனாவுக்கு போட்டு தப்பிக்க எந்த வாய்ப்பும் இல்லாத நிலையை உருவாக்கினார். பல ஆண்டுகளாக தோல்வியை மறுத்து வந்த சீனா கடைசியில் சக்தி விட்டு கொடுத்தார். கடந்த 20 ஆண்டுகளில் முதல் முறையாக WWE ரிங்கில் John Cena சரணடைந்த தருணம் இது. அந்த நிமிடம் அரங்கில் சில வினாடிகள் அமைதி நிலவியது. பின்னர் அதிர்ச்சி, சோகம், நன்றி உணர்வு என பல்வேறு உணர்ச்சிகள் ரசிகர்களிடையே வெளிப்பட்டது. போட்டி முடிந்ததும் WWE locker ரூமில் இருந்த பல வீரர்கள் ரிங்கிற்குள் வந்து சீனாவை சூழ்ந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தினர். அரங்கின் பெரிய திரையில் அவரது வாழ்க்கை பயணத்தின் முக்கிய தருணங்கள் ஒளிபரப்பப்பட்டன. இறுதியாக John Cena தனது பூட்ஸ்களை ரிங்கில் வைத்து கேமராவை நோக்கி வணக்கம் செலுத்தினார். இந்த பல ஆண்டுகள் என்னுடன் இருந்ததற்கு நன்றி, உங்களுக்கு சேவை செய்தது பெருமை என அவர் கூறியபோது ரசிகர்கள் கண்ணீருடன் கைத்தட்டினர். அதனைத் தொடர்ந்து சீனா மெதுவாக ரேம்ப் வழியாக வெளியேறினார். அந்த நடை WWE வரலாற்றில் ஒரு பொற்காலம் முடிவடைந்ததற்கான சாட்சியாக மாறியது. ஜான் சீனாவின் இந்த இறுதிப் போட்டி ஒரு தலைமுறை WWE ரசிகர்களின் நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என சமூக வலைதளங்களில் அவருக்கு பிரியாவிடை கொடுத்து வருகின்றனர் ரசிகர்கள்.